அதிமுகவில் பிளவு இல்லை எனவும் ஜெயிக்கிற குதிரை மீதுதான் பந்தயம் கட்டுவார்கள் என்பதைப் போல தேர்தல் நேரத்தில் கூட்டணி குறித்து தெரியப்படுத்துவோம் என புரட்சி பாரதம் கட்சித் தலைவர் ஜெகன்மூர்த்தி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஆணவ படுகொலைகள் அதிகரித்து வருவதை கண்டித்தும் இதற்காக சட்டமன்றத்தில் தனி சட்டம் இயற்ற வலியுறுத்தியும் திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி அருகே புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புரட்சி பாரதம் கட்சித் தலைவர் ஜெகன்மூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஜெகன்மூர்த்தி, திமுக ஆட்சிக்கு வந்தது முதல் ஆணவ கொலைகள், சிறை மற்றும் காவல் நிலையங்களில் மரணங்கள் அதிகரித்துள்ளதாகவும், ஆணவ கொலைகளுக்கு எதிராக சட்டமன்றத்தை கூட்டி முதலமைச்சர் தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
முன்னேற்றக் கழகம் 21 எப்பொழுது ஆட்சி பொறுப்பை ஏற்றதோ அதிலிருந்து கணக்கெடுத்து கொண்டாலே ஆணவ கொலைகள் மட்டும் 30க்கு மேற்பட்டதாக இருக்கிறது. அதே போல் சிறை கொலைகள், சிறைத்துறையில் கொலைகள், காவல் நிலையத்தில் கொலைகள் அதுவும் அரங்கேறிக்கொண்டே இருக்கிறது. கற்பழிப்புகள், பாலியல் பலாத்காரங்கள், இது போன்ற பல்வேறு நிகழ்வுகள் சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கின்ற அளவிலே நடக்கிறது என்று சொன்னால், ஆட்சியிலும் இல்லாத அளவிற்கு தற்பொழுது இந்த 4.5 ஆண்டு காலத்திலே நடக்கிறது என்று சொன்னால் இதற்கு என்ன காரணம்? சட்டம் ஒழுங்கு சரியில்லையா, அல்லது சட்ட ஒழுங்கை பேணி காக்கிறவர் சரியில்லையா என்கின்ற ஒரு சூழ்நிலை தான் இங்கே பேச்சுக்கள் உலவிக் கொண்டிருக்கின்றது. இதுவே பல பத்திரிகைகளும் பல சான்றோர்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுகின்ற வகையில் ஒரு தனி சட்டத்தை இயற்ற வேண்டும். ஜெயிக்கிற குதிரை மேலே தான் சவாரிக்கு பந்தயம் கட்டுவாங்க. அதனால் அந்த நேரத்தில் எந்த குதிரை ஜெயிக்கின்றது அந்த நேரத்தில் தான் தெரியும். ஓட்டம் கொஞ்சம் ஓடுறது நேரத்தில் தான் தெரியும். அப்போ தானே பந்தயம் கட்ட முடியும். இப்போ எப்படி கட்ட முடியும்?